வணக்கம். இன்றைய mukkiya seithigal. ஸ்ரீராமரின் ஜெயந்தி தினமான ஸ்ரீராம நவமியை முன்னிட்டு திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் நாளை சிறப்பு பூஜைகள் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களை விடுவிக்க கோரிய மனு மீதான விசாரணையின் தீர்ப்பு நாளை வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் நாளை மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. யூபிஎஸ்சி தேர்வு முடிவுகள் வெளியாகியுள்ளது. சர்க்கரை ஏற்றுமதிக்கு காலை வரை இன்று தடை விதித்து மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்விலிருந்து விலக்கு வழங்கப்படும் என்று உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். தென் சென்னை பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அக்கா ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஐந்து என்ற பெயரில் தேர்தல் அறிக்கை வெளியிட்டுள்ளார். சென்னையிலிருந்து திருச்சி வழியாக கோவைக்கு நாளை மறுநாள் சிறப்பு ரயில் இயக்கப்படுவதாகவும், கோவையிலிருந்து ஏப்ரல் பத்தொன்பது மற்றும் இருபத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் சென்னை எழும்பூருக்கு சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனது சட்டப்பேரவை தொகுதியான கொளத்தூரில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று திறந்த வாகனத்தில் பிரச்சாரம் மேற்கொண்டார். தேர்தல் பணியாளர்கள் காவல்துறையினருக்கு தேர்தலின் போது படித்தொகை வழங்குவதற்கு எண்பத்தி இரண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து தேர்தல் துறை மற்றும் உள்துறை சார்பில் அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் அறுநூத்தி நாற்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூறு ரூபாய் ஐம்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. நாட்டில் சுமார் இருபத்தி ஐந்து கோடி மக்களை வறுமையிலிருந்து மீட்டுள்ளோம் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சரும் திமுக இலக்கிய அணி தலைவருமான இந்திரகுமாரி அவர்கள் காலமானார். அவருக்கு வயது எழுபத்தி மூன்று. தமிழகத்தில் மக்களவைத் தேர்தல் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் தேர்தலில் மக்கள் வாக்களிக்க ஏதுவாக அன்றைய தினம் பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கேரளாவில் இருக்கும் குருவாயூர் கோவிலுக்கு கோயம்புத்தூரை சேர்ந்த தம்பதிகள் இருபது சவரன் தங்க கிரீடத்தை காணிக்கையாக வழங்கியுள்ளனர். கே சி ஆர் அவர்களின் மகள் கவிதா அவர்களை வருகின்ற ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தனது எக்ஸ் பக்கத்தில் ஜிஎஸ்டி வரி அல்ல வழிப்பறி என்று காட்டமாக தெரிவித்துள்ளார். வாக்காளர்களுக்கு பூத் ஸ்லிப் கொடுக்கும் பணி தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் நிறைவடைந்துள்ளது என்றும் ஏப்ரல் பதினேழாம் தேதி மாலை ஆறு மணியுடன் தேர்தல் பிரச்சாரம் நிறைவடையும் என்றும் தலைமை தேர்தல் ஆணையர் சத்யபிரதா சாஹூ அவர்கள் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் நான்காயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. சித்திரை திருவிழாவை முன்னிட்டு வருகின்ற ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி மதுரை மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெற உள்ள நிலையில் பதினேழு மற்றும் பதினெட்டு ஆகிய இரண்டு நாட்கள் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு போக்குவரத்துறை அறிவித்துள்ளது. தமிழகத்தில் தேர்தல் அன்று பணியாற்றும் ஊழியர்களுக்கு ஊதியம் வழங்க ஐம்பத்தெட்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இன்று திருச்சி சமயபுரம் மாரியம்மன் சுவாமி கோவிலில் திருவிழாவை முன்னிட்டு இன்று திருச்சி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் நீதிமன்ற காவல் முப்பத்தி இரண்டாவது முறையாக வருகின்ற ஏப்ரல் பதினேழாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களின் மேல்முறையீட்டு வழக்கு வருகின்ற ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு உச்சநீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. சென்னை மெட்ரோ ரயிலுக்கான வாட்ஸ்அப் மூலம் டிக்கெட் பெறும் வசதி தொழில்நுட்ப கோளாறு காரணமாக தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தயாநிதி மாறன் அவர்கள் அவருடைய நாடாளுமன்ற மேம்பாட்டு உறுப்பினர் நிதியில் எழுபத்தைந்து சதவீதத்தை செலவு செய்யவே இல்லை என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.